உலகெங்கும் உள்ள Retro Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க VidhyaKarthik. அப்பாடி இந்த அப்படி இப்படி அப்படி இப்படின்னு சொல்லிய மார்ச் மாதம் இனிதே ஆரம்பமாகி விட்டது. இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இந்த மார்ச் மாதத்துல என்னென்னமோ சொல்றாங்க. 6 கிரகம் சேரப்போகுதுன்றாங்க, 7 கிரகம் சேரப்போகுதுன்றாங்க, Sani Peyarchi வரப்போகுது, உலகமே ஒரு மாற்றத்தை நிகழப்போகுது. ஆல்ரெடி எங்க என்ன நடக்குதுன்னு தெரியல, வித்தியாச வித்தியாசமா நடந்துட்டு இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய இந்த மார்ச் மாதம் எனக்கு என்னவெல்லாம் பலாபலத்தை தரப்போகிறது, இந்த மாசமாவது தப்பிப்போமா, தப்பிக்க மாட்டோமா, திரும்ப மாட்ட போறோமா, மறுபடியும் முதல்ல இருந்தா அப்படின்ற மாதிரி நிறைய கேள்விகளோடு, அதுக்கு அஸ்ட்ராலஜிக்கல் ரீதியாக கிரகங்கள் எந்த மாதிரி உங்களை வழிநடத்த போகுது, எந்த ராசி எப்படி இருக்க போகுது இந்த மார்ச் மாசம் அப்படின்னு வாங்க இந்த வீடியோல பார்க்கலாம். முதல்ல இந்த மார்ச் மாதம் கிரகநிலையை அஸ்யூஷுவல் நம்ம ஆராய்ஞ்சு பார்த்தோமே அப்படின்னு பார்த்தோம்னா, குரு வக்ர நிவர்த்தி அடைந்து அடுத்து மிதுனத்தை நோக்கி தன்னுடைய நகர்ச்சியை ஆரம்பித்து விட்டார். ஸோ ரிஷபத்துல குரு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா மிதுனத்துல Sevvai, இது வரைக்கும் நீச்ச Sevvai யா இருந்தவர் என்ன பண்ணாரு, அப்படியே ஏறி மேல போய் மிதுனத்துல போய் உட்காந்துருக்கிறாரு. திரும்ப கன்னி வீட்டுல கேது ஆட்டோமேட்டிக்கா எப்பயும் இருக்கிற மாதிரி 1.5 வருஷமா அங்கதான் இருக்காரு, அங்கதான் இந்திரவியும் இருந்துட்டு இருக்காரு. திரும்ப அப்படியே வந்தீங்கன்னா கும்பராசியில சனியும் சூரியனும், அப்படியே கொஞ்சம் ஏறி மேல போனோம்னா சனியோட வீட்டுல Sukran, புதன், ராகு, இந்த மாதிரியான ஒரு பிளேஸ்மெண்ட்டோட தான் வந்து இந்த மார்ச் மாதம் அப்படின்றது இனிதே ஆரம்பிக்கிறது. கண்டிப்பாக 27, 28, 29, 30 தேதியெல்லாம் வந்து அப்படியே கபாலிடா நெருப்புடா மாதிரி இருக்க போகுது எல்லா பிளான்ட்டும். நம்ம எப்படியெல்லாம் இயங்க போறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா வாங்க இந்த வீடியோல பார்க்கலாம். தன்னுடைய செயல்பாட்டால் அனைவரையும் தன் வசப்படுத்தக்கூடிய சிம்மராசி நேயர்களே, இந்த பிறந்திருக்க 2025 வருஷம் மார்ச் மாதம் என்னவெல்லாம் எனக்கு தரப்போகிறது, நான் எப்படியெல்லாம் இருக்க போறேன், என்னென்னமோ சொல்றாங்க. நான்லாம் யாரு சிம்மராசிக்காரன்ல, எனக்கெல்லாம் ஒண்ணுமே பண்ணாதுன்னு இது வரைக்கும் காலை தூக்கி விட்டு சுத்திட்டு இருந்த சிம்மராசிக்காரங்களுக்கெல்லாம் ஒரு 2.5 வருஷம் கொடுத்த பாடம் அஷ்டமச்சனியும் ஏதாவது பண்ணிடுமோ அப்படின்ற மாதிரி ஒரு பீதியை கிரியேட் பண்ணி விட்டுருச்சு. சிங்கத்தையே வந்து சிதறடிக்கக்கூடிய தன்மை நம்மளுடைய மிஸ்டர் சனிக்கு இருக்குன்றதை நம்ம இப்பதான் தெரிஞ்சுக்கிட்டோம்ல. அந்த மாதிரியான தன்மையாகத்தான் மார்ச் மாசமும் ஆரம்பிக்கிறது. என்னத்தை நான் சொல்ல, 8ல வந்து கிட்டத்தட்ட 3 கிரகங்களோட இணைவு, 3மே பாசிட்டிவா அப்படின்னா ராசிநாதனே போய் அங்க உட்காந்துக்கிறாரு. ராசிநாதன் 8ல் அமர்தல் அப்படின்றது திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், பொருள் வரவை கொடுக்கும், கொஞ்சம் அப்படியே உடல்நிலையில் அங்கங்க அங்கங்க கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸை கொடுக்கும். மந்திரம், ஜபம், இறையருள், மறைபொருள் ஞானம் அப்படின்ற 8ஆம் இடத்தை அது வந்து பயங்கரமா இயக்கும். ஓகே, பத்ததுக்கு அங்கே நம்ம சனி வேற உட்காந்துருக்காரு. சந்திரன் அப்படியே கிராஸ் ஆகி தான் ஆரம்பிக்க போறாரு இந்த மாசத்தை. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் இவங்க எல்லாம் போய் மேலே வேற உட்கார போறாங்க 9ஆம் இடம் பாக்கியஸ்தானத்துல போய். ஆனால் அது அல்டிமேட்டா இருக்க போகுது. இப்போதைக்கு முதல் ஒரு 15 நாட்கள் சிம்மராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னா, நீங்க சாதாரணமாக தாங்க பேசுவீங்க, அடுத்தவங்களுக்கு தான் அது காண்டாகும். நீங்க பேசுறத அவங்க தேவையில்லாம புரிஞ்சுப்பாங்க. நான் இந்த அர்த்தத்துல பேசவே இல்லைன்னு நீங்க கற்பூரம் அடிச்சு சத்தியம் பண்ணாலும் நீ இப்படித்தான் என்ன பேசுறேன்னு உங்களை வந்து பிளேம் பண்ணுவாங்க. இத்தனை நாளும் அப்படிதான் பண்ணிட்டு இருக்காங்க, இனிமேவும் அப்படித்தான் பண்ண போறாங்க. எனக்கு தெரிஞ்சு வாயை மூடுறதுன்றது நம்மளுக்கு நடக்காத விஷயம். ஏன்னா சிம்மராசிக்காரங்களை வந்து எதை வேணா பண்ணுன்னு சொல்லலாம், ஆர்டர் பண்ணாம இரு அப்படின்னு சொல்லவே முடியாது. அது ஸ்விக்கியா இருந்தாலும் சரி, அது ஜொமேட்டோவா இருந்தாலும் சரி, அது பேச்சாக இருந்தாலும் சரி. ஏன் இல்ல? அப்ப இந்த தடவை வந்து சாப்பாடு அப்படின்ற விஷயத்துல ரொம்ப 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 கவனமாக இருக்கக்கூடிய ராசி சிம்ம ராசி. காரணமாக தான் சொல்றேன், ரொம்ப ரொம்ப கவனம். தேவையில்லாம எதையோ ஒன்றை சாப்பிட்டுட்டு ரோடு கடையில் அதை சாப்பிட்டு இதை சாப்பிட்டு வயிறு வலியால் அவஸ்தைப்படக்கூடிய நேரமா இருக்கு. சிம்மராசிக்காரங்க கவனமா இருக்கும். என்னதான் நம்ம ராசிநாதன் வந்து சனியெல்லாம் கண்ட்ரோல் பண்ணி அப்படி கெத்தா உட்காந்துருந்தாலுமே அவர் போய் உட்காந்துருக்கிற இடம்ன்றது 8ஆம் இடம்ன்றதை ஞாபகம் வச்சுக்கணும். அதுல கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். நிறைய பேருக்கு கோவில் போக போறீங்களோ, குலதெய்வ கோயிலுக்கு போக போறீங்க, போனா எனக்கு கவனம் சொல்லுவாங்க. நிறைய சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த தடவை என்னதான் எக்ஸாம் மாசமா இருந்தாலுமே குலதெய்வம் கோயில் போறது, இல்லை குலதெய்வத்தோட பிரசாதம் உங்க கையில வர்றது, குலதெய்வம் பற்றிய தாட்டு உங்களுக்கு சிந்தனை உங்களை நோக்கி வருதல், இந்த நேரத்துல இருந்து எல்லாரும் சொல்லிட்டாங்களா? ஏன் சிம்மத்துக்கு இருக்கிற ஒரு ஸ்பெஷல் குவாலிட்டி என்ன தெரியுமா? யாராவது முடியாதுன்னு சொன்னா அது எப்படி நீ முடியாதுன்னு சொல்லுவேன்னு முடிச்சு காட்டுவாங்க. The great எக்ஸ்ட்ரானரியான பவர் அதுதான் இருக்கிற அந்த 12 ராசில யாருக்கு இருக்கோ இல்லையோ சிம்மத்துக்கு இருக்கும். இந்த தடவை நீ என்னதான் அஷ்டமணி சனின்னு சொல்ற, நான் எப்படி நிக்கிறேன் பாக்குறியா அப்படின்ற மாதிரியான நிகழ்வெல்லாம் எட்டி பார்க்கும். அப்புறம் தான் தெரியும் Sani வந்து எங்க செக் வைக்கிறாருன்னு. அதனால இந்த தடவை அப்படி லைட்டா வந்து வாக்குவாதத்தில் ஈடுபடக்கூடிய நேரமாக இருக்கு. அதுவும் எக்ஸ்பெஷலி உடன் பிறந்தவரோடு வாக்குவாதம் வரக்கூடிய நேரமாக இருக்கு. பூர்வீக சொத்துக்கள்ல ஏதோ ஒரு பிரச்சனை இல்லை வில்லங்கத்தை ஃபேஸ் பண்ணக்கூடிய நேரமாக இருக்கு. சிம்மராசிக்காரங்க கவனம் கவனம் கவனம். உடல் ஆரோக்கியத்தில் கவனம். முதல்ல நம்மளை பார்த்துப்போம், அப்புறம் ஊர்ல இருக்கவங்களுக்கு நம்ம நல்லது சொல்லுவோம். நம்ம என்னதான் சொன்னாலும் அவன் நடக்கிறதா பண்ணதான் பண்ண போறாங்க. நீங்க ஏன் சும்மா தேவையில்லாம வந்து நீங்க நல்லவங்கன்னு எனக்கு தெரியும், மீனாட்சிக்கு தெரியும், மற்றவங்களுக்குலாம் தெரியணுன்ற அவசியமே இல்லை. நிறைய போட்டி, பொறாமை, கண்ணெரிச்சல், வயித்தெரிச்சல், உண்மைக்கு அதெல்லாம் வந்து அனுபவிச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு ராசிக்காரங்களாக இந்த 2.5 வருஷம் யார் இருந்தாங்கன்னா சத்தியமா சிம்மராசிக்காரங்க தான் இருந்தாங்க. இனிமேவும் இருக்க போறாங்க. இந்த ஒரு மாசம் இன்னும் அதிகரிக்க போகுது. அதனால உடன் பிறந்தவர்களிடம் கொஞ்சம் கவனம் கவனம் கவனம். நான் எந்த குடும்பத்தையும் பிடிச்சி உள்ள பிளானட்டோட பொசிஷனை வச்சு இருக்கிறத சொல்றேன். நட்புகளே, பேச்சில் கவனம். நீங்க சொல்லுகிற வார்த்தையில் கவனம். ரெண்டு விஷயம் அங்க, பேச்சுல கவனம் வேற, வார்த்தையில கவனம் வேற. சிம்மராசிக்காரங்க வார்த்தையில கவனமா இருக்கணும். நீங்க சொல்ற சொல் அடுத்தவங்களுடைய மனசை கஷ்டப்படுத்தி அதன் மூலமாக ஒரு கர்மாவை சந்திக்கக்கூடிய நேரமாகத்தான் இருக்கு. நான் திரும்பவும் சொல்றேன், அடிச்சா கூட அப்படியே போயிடும், சாரி கேட்டா போயிடும். ஆனா சொன்ன சொல் எப்பயுமே வந்து மாறாது. சிந்தின அரிசியும் சொன்ன சொல்லி எடுக்க முடியாதும்பாங்க. அந்த மாதிரி நீங்க வார்த்தையை விட்டுட்டீங்க அப்படின்னா அது திரும்ப வராது, அது மட்டுமே நிற்கும். இந்த அமைதியா இருக்கிறது 64 வகையான பாவத்தை தீக்குமாமா. அதனால நம்ம என்ன பண்றோம், வாயை சுத்தி ஒரு கர்ச்சீப் கட்டிக்கிறோம். இந்த சிம்மராசிக்காரங்க 64 வகையான பாவங்களை நம்மளை நோக்கி வராமல் காத்துக்கொள்ள போகிறோம். ஓகேவா? முதல் ஒரு 20 நாள் கண்டிப்பாக சிம்மராசிக்காரர்களுக்கு டிராவல் அப்படின்றது இருக்கு, எழுதி வச்சுக்கோங்க. அந்த பயணங்கள் மூலமாகத்தான் உங்களுக்கு அனுகூலமும் காத்திருக்கிறது, அலைச்சலும் காத்திருக்கிறது.
ஓகேவா? உடல்நிலையில் கவனம், கவனம், கவனம். என்னதான் நம்ம வந்து அப்படியே கபாலி மாதிரி இருந்தாலும் கொஞ்சம் அப்படியே வந்து நம்மளை அப்படியே கைது கூண்டில் நிக்க வைக்கிற மாதிரியான காலமாகத்தான் இருக்கு. பேச்சில் கவனம். தயவு செஞ்சு துணை அல்லது துணைவியாரிடம் உங்களுடைய எந்த ரூபமான சுயரூபத்தை காட்டாதீர்கள். அது பின்னாடி அப்புறம் வக்கீல் வந்து உங்கள்கிட்ட பேசுற மாதிரியான சூழல்லாம் கிரியேட் பண்ணி விட்டுரும். நான் ரொம்ப அழுத்தமா இந்த இடத்துல பதிவு பண்றேன். இது வரைக்கும் நான் இதை சொல்லவே இல்லை, நான் பாசிட்டிவா மட்டும் தான் சொல்லிட்டு இருக்கேன். ஆனா இந்த தடவை வரக்கூடிய 6 கிரகங்களுடைய சேர்க்கை சிம்ம ராசிக்காரங்களுக்கு எந்த கும்மி அடிக்கும் நம்மளுக்கு தெரியாது. சுத்தி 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 உங்களை தான் வருது. அதுல கொஞ்சம் கவனமா இருக்கணும். பத்தாவதுக்கு ராசிநாதன் 8ல இருந்து திரும்ப 9க்கு போக போறாரு. 9ல போகும்போது இவங்கெல்லாம் அங்க இருக்க போறாங்க. சனி பாக்கியத்துல வர்றதுன்றது ஒரு வகையான நன்மையும் கூட. 9ஆம் இடத்துல வந்து உட்காந்துக்கிறாரு. ஓகேவா? அது ஒரு வகையான நன்மையும் கூட. அது எதுனா அஷ்டம Sani யா இருந்தாலும் அப்படியே டிராவல் ஆகி அது அங்கதான் போக போகுது. நிறையா வந்து 8ல வந்து சூரியன் வர போறாரு, 8ல வந்து சனி வர போறாரு, 8ல வந்து ராகு இருக்க போறாரு, 8ல வந்து கேதுவுடைய பார்வை இருக்க போகுது. ஒரு கடைசி ஒரு 20-25 தேதிக்கு மேலெல்லாம் வந்து எங்க போறோம் ஏன் போறோம்னு தெரியாத அளவுக்கு ஒரு மாதிரியா எதையோ மைண்டு யோசிச்சுட்டு நம்மள ஒரு ஆளுமைக்குள் வரப்போகுதுன்னா, தலைக்கு மேல ஒரு பிளானட் இருந்து டார்ச்சர் பண்ணலே தாங்க முடியாது. ஒரு 6-7 பிளானட் இருந்தா அப்ப மீனராசிக்காரங்களுக்கு பிரச்சனைனா நிஜமா மீனராசிக்காரங்க தப்பிச்சுப்பாங்க. இந்த தடவை மாட்ட போறது சிம்மராசிக்காரங்க தான். கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். நம்ம எப்படின்னு நான் திரும்பவும் சொன்ன மாதிரி, நீங்க நேர்மையானவர்கள், நீங்கள் நீதியானவர்கள், நீங்கள் ஒழுக்கமானவர்கள். அடுத்தவங்க உருப்படுறதுக்காக மட்டும்தான் நீங்க வந்து ஒரு அட்வைஸ் பண்றீங்க. யாரை பார்த்து நீங்க பொறாம போடல, நீங்க போட்டி போடல. அதனால உங்களுக்கு எந்த ஆதாயமும் இல்லைன்னு எனக்கு தெரியும், மீனாட்சிக்கு தெரியும். மற்றவங்களுக்கு அது தெரியணுன்ற அவசியமே இல்லை. நீங்க பேசுற பேச்சுல ஃபுல்லாமே உங்களை குறை கண்டுபிடிக்கக்கூடிய நேரமாகத்தான் இருக்கு. அதன் மூலமாக உங்களுக்கு ஒரு விரயம் வரக்கூடிய நேரமா இருக்கு. அதன் மூலமாக உங்களை அசிங்கப்படுத்தக்கூடிய நேரமா இருக்கு. கவனமாக இருந்து கொள்ளுங்க. யாருக்கும் எந்த அட்வைஸும் நம்ம பண்ண வேண்டாம். நம்மளுடைய அனுபவத்தை சொல்லி நம்ம வந்து புலங்காயுதப்படவும் வேணாம். நம்ம அனுபவத்தை சொல்லி நம்ம கழிவிறக்கம் தேடவும் வேண்டாம். நம்ம அனுபவத்தை சொல்லி வந்து நீ அப்படி பண்ணி இப்படி பண்ணி அட்வைஸ் பண்ண வேணாம். அவங்கவுங்க வாழ்க்கையை அவங்கவுங்களுக்கு பார்த்துக்க தெரியும். நான் எதுக்கு இவ்வளோ அழுத்தமாக சொல்றேன்னா, இந்த பிளானட் எல்லாம் உங்களை இயங்கி தேவையில்லாம மனக்கசப்புக்குள் கொண்டு வந்து ச்சே இவன்கிட்ட போய் இப்படி சொன்னமேன்ற மாதிரி. ஏன்னா சிம்மராசிக்காரங்க ஒரு தடவை தூக்கி போட்டு திரும்ப அவங்கள கொண்டு வந்து நிற்க வைக்கிறதுன்றது பெரும்பாடு. அந்த அளவுக்கு வந்து அவங்க ரோஷக்கார பயபுலைகளா இருப்பீங்க. இந்த தடவை உங்களுடைய ரோஷத்தை தூண்டி விட போகிறது. அதனால கிரகங்கள் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். மற்றபடி எல்லாமே சூப்பரா இருக்குங்க. தெய்வ அனுகூலம், தெய்வ மார்க்கம், பூர்வீக இடத்திற்கு போயிட்டு வருதல், சொந்த பந்தங்களை பார்க்கறது, நிறைய வந்து உறவினர்கள் வீட்டுக்கு வர்றது, நிறைய வந்து பணத்தின் மூலமாக ஒரு சந்தோஷத்தை அனுபவித்தல், நிறைய கேளிக்கை. ஏன்னா 5ஆம் வீட்டுக்குரியவர் தான் போய் 11ல உட்காந்துருக்காரு. அதுக்கப்புறம் தான் நகர போகிறது. நிறைய கேளிக்கை, நிறைய ஹியூஜ் ஃப்ரெண்ட் சர்க்கிள், நிறைய அந்த ஃபேஸ்புக் ஓப்பன் பண்ணி எல்லாரோடைய ஃப்ரெண்ட் ரிக்வஸ்ட்லாம் வந்து இப்போதான் நாங்கள் வந்து ஏற்றுக்கிறோம் அப்படின்னு சொல்லி அக்செப்ட் பண்ணுறது, நிறைய இன்ஸ்டா ஓப்பன் பண்ணி பார்க்கற மாதிரி நிறைய விஷயங்கள் எல்லாமே சிம்மராசிக்காரங்க பண்ண போறீங்க. சந்தோஷம் இருக்க போகுது. இந்த இடத்துல கவனமாக இருந்துக்கங்கன்னு மட்டும் தான் சொல்றேன். மற்றபடி எல்லாமே சூப்பரா இருக்குங்க. எதை குறித்தும் சிம்மராசிக்காரங்கள் கவலையே பட வேணாம். இந்த தடவை கண்டிப்பாக சிம்மராசிக்காரங்க கடல் சார்ந்து போய் இயங்க போறீங்க. கடல்ல போய் காலை வச்சு நினைச்சிட்டு வர போறீங்க. நீங்க எங்க தான் இருந்தாலும் சரி, எங்க இருக்கிற ஒரு கடல்லையோ இல்லை எங்க இருக்கிற ஒரு ஆறுலையோ தண்ணீர் சம்பந்தப்பட்டு உங்களுடைய நடவடிக்கை அப்படின்றது இந்த ஒரு மாதம் இயங்க போகுது. நிறைய கஜலட்சுமி படம் பார்க்க போறீங்களோ? பார்த்தீங்கன்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. 2 யானையோட லட்சுமி இருக்கிற படத்தை எங்கேயாவது போகும்போதோ இல்லை அந்த மாதிரியான ஒரு கேலண்டரோ இல்லை அந்த மாதிரியான ஒரு போட்டோவோ மற்றவங்க கணக்கும் தெரியுதோ சிம்மராசிக்காரங்க கணக்கு தெரிய போகுது. அப்போ என்ன அர்த்தம்? அஷ்டம சனி நினைச்சாலும் நீ கவலைப்படாத, நான் இருக்கேன், உனக்கு பணத்தை கொடுக்கன்னு அவ சொல்றதுக்கு ரெடியா இருக்கா. நிறைய வேலை மாற்றம். ஏன்னா 11ல குரு போக போறாருங்க, அடுத்து லாப குரு, பணம் வராம எங்க போக போகுது? அதனால கவலையே படாதீங்க, எதை குறித்தும் கவலைப்படாதீர்கள். கவனம் வார்த்தைகளில், செயல்களில், அடுத்தவங்களுக்கு கொடுக்குற அட்வைஸ்ல. யாரையும் யாரும் யாராலையும் மாற்ற முடியாது. நம்ம மாறிக்குவோன்ற மென்டாலிட்டிக்கு சிம்மராசிக்காரங்க வந்து விட்டீர்களே ஆனால் இந்த மாதம் மட்டுமல்ல, இனி வரக்கூடிய எல்லா மாதமுமே உங்களுக்கு அற்புதமான அமையத்தான் போகுது. கொஞ்சம் ஹெல்த்தை பார்த்துக்கணும். நிறைய தண்ணீர் குடிக்கக்கூடிய மாதமா இருக்கு. தேவையில்லாத கோபம், தேவையில்லாத ஆத்திரம், தேவையில்லாத ஆன்சைட்டி, ஒரு மாதிரியான மனம் குழம்பி இருக்கிறது, இந்த மாதிரியான சூழல்லாம் கிரியேட் பண்ணும். வேலை அப்படின்ற இடத்துல சூப்பரா இருக்க போகுது. நிறைய பேர் வந்து புதுசா வேலை தேடிட்டு இருக்கவங்களும் வேலை கிடைக்க போகுது. நிறைய வேலையில ப்ரமோஷன் கிடைக்க போகுது. நல்ல நல்ல விஷயங்கள்லாம் நிறைய வரும்போது உங்களுடைய தேவையில்லாத இந்த குணத்தினால் அதை கெடுத்துக்கொள்ள வேண்டாம். நான் சொன்ன மாதிரி எடுக்கும்போது சொன்னேன், நிறைய கண்ணு பட போகிற நேரமாக சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் இருக்கிறனால உங்க வீட்டுல இருக்கிற வீட்டுக்காரம்மாவா இருந்தாலும் சரி, இல்ல வீட்டுக்காரரா இருந்தாலும் சரி, உங்க அம்மா அப்பாவா இருந்தாலும் சரி, இல்ல உங்க மாமனார் மாமியாரா இருந்தாலும் சரி, கண்டிப்பாக தினம் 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 கல்லுப்பு எடுத்து உங்க தலையை சுத்தி ஒரு கப்பு தண்ணியில போட்டு நைட்டு ஃபுல்லா அதை வச்சிருங்க. காலையில அதை எடுத்து கண்ணுக்கு தெரியாம கொட்டிடுங்க. இதை நீங்க பண்ணிட்டு வர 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 உங்களுக்கு இருக்கக்கூடிய கண் திருஷ்டி எல்லாம் விலகிடும். வாரத்துக்கு ஒரு தடவை என்ன பண்றீங்களோ இல்லையோ, எலுமிச்சம்பழத்தை ஃபுல்லா இது பண்ணி தலையை சுத்தி ஏதாவது ஒரு அம்மன் கோவில் இருக்கக்கூடிய சூளத்துல கொண்டு போய் குத்திட்டு வாங்க. உங்களுக்கு மறைமுகமா உங்களை பார்த்து போட்டிப்பட்டவங்க, பொறாமப்பட்டவங்க, வயித்தெரிச்சல் பட்டவங்க, கண்ணேறுபட்டவங்களா இருக்கிற இடம் தெரியாம போயிடுவாங்க. அதே மாதிரி ஒரு கற்பூரம் எடுத்துக்கோங்க, தலையை சுத்தி போய் வாசல்ல கரெக்டா வந்து ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வச்சு எரிக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்களுக்கு நிறைய நெகட்டிவ் எனர்ஜியும் கற்பூரம் கரைய மாதிரி கரைய போகுது. சிம்மராசிக்காரங்க எதை குறித்தும் கவலைப்பட்டுக்கவே வேணாம். கஜலட்சுமி படம் பார்த்தீங்கன்னா எனக்கு சொல்லுங்க, தாயார் உங்களோடு இருந்து அருள் பாவிப்பதற்கு ரெடியாக இருக்கிறார். சிவன் வழிபாடு உங்களுக்கு ஆகச்சிறந்த முன்னேற்றத்திற்கான முதல் படியை கொண்டு வந்து சேர்க்கும். நிறைய வந்து குலதெய்வம் கோயிலுக்கு போறவங்க, நிறைய வந்து இந்த தடவை வந்து Sevvai வேற போய் காற்று ராசியில உட்காந்துருக்காரு. நிறைய டிராவல் பண்ண போறீங்க, நிறைய முருகனோட கனெக்ட் ஆக போறீங்க, அம்பிகை வழிபாடு சிறக்க போகிறது. முடியும்னு நினைக்கிற சிம்மராசிக்காரங்க இந்த அஷ்டமசனி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி விழுப்புரம் பக்கத்துல இருக்கக்கூடிய வக்ரகாளியை போய் பார்த்துட்டு வாங்க. வக்ரகாளி அம்மனுடைய அருளால் உங்களுக்கு வரக்கூடிய அத்துணை தடைகளும் நிவர்த்தியாவதை நீங்கள் வரக்கூடிய நாட்கள்ல கண்கூடாக உணர்வீர்கள். எள்ளு முடிஞ்சா தானம் கொடுங்க. சில பேருக்கு எள்ளு தானம் பண்ணக்கூடிய சிம்மராசிக்காரங்களா இருந்தா எள்ளு தானம் பண்ணுங்க. இல்ல அதுக்கெல்லாம் எனக்கு டைம் இல்லைன்னா ஒண்ணுமே பண்ண வேணாம். ஜஸ்ட் நான் சொன்ன இந்த மாதிரி கண்ணீர் கலைக்கிறதுக்கான விதிமுறைகளை இந்த மாசம் நீங்க கண்டிப்பாக பண்ணும். கண்ணுப்படக்கூடிய மாதமாகத்தான் சிம்மராசிக்காரர்களுக்கு இருக்கு. செயலில் நிதானம், வார்த்தைகளில் கவனம், அவ்வளவுதான். மற்றபடி எல்லாம் சூப்பரா இருக்கு.